நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. கெத்து கெத்து. பார்ட் 3 இருக்கு. சாமி தரிசனம் சூப்பர்.
படம் சூப்பர் தல.
சூப்பர்ண்ணா.
Super super.
நல்லா இருக்கு.
படம் பக்கா அருமை.
சூப்பராக இருக்கு. Super super super.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்கு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு சார்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நம்ம பெப்பியாக இருக்கு ப்ரோ படம்.
படம் சூப்பர். நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. படம் சூப்பர் ஜி.
படம் சூப்பர் ஜி, வேற லெவல்.
நல்லா இருக்கு.
ஆக்ஷன் மூவி நல்லா தான் இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க.
நல்லா சூப்பராக இருக்கு. எல்லாம் சூப்பராக இருக்கு.
நான் வேறு லெவல்ண்ணா. ஃபேமிலி ஆடியன்ஸ் நல்லா பார்ப்பாங்கண்ணா, சரிங்களா? மற்றபடி கதை சாமியின் வாட்டி மறுபடியும் தொடரும். பார்ட் 3 கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆக்ஷன் பார்க்கலாம், பயங்கர மாசாக இருக்குது. bobby simha வேறு லெவல் ஆடிங் பண்ணிக்காப்புல. Vikram ஆக்ஷன் பயங்கரமாக இருக்குண்ணா. நல்லா இருக்கு. நல்லா பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். காமெடி ஓரளவு பெட்ரு தான். மற்றபடி காமெடியை வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஆக்ஷன் தான் பயங்கரமாக இருக்குது. ஹரி செம்மையாக பண்ணியிருக்காப்புல. சூப்பர் நான் மூவி சூப்பர்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. காமெடிஸ் எல்லாம் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. அண்ணன் கலக்கியிருக்காரு. அண்ணன் வந்துட்டு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எல்லா படத்தையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. இதுலேயும் நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி வந்துட்டு வில்லனும் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. இந்த கதையை வந்து ஹரி சார் வந்து டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு போயிருக்காப்புல. எப்படின்னா வந்து ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அந்த படத்தில் பழைய கதையை மெர்ச் பண்ணி எடுத்திருக்காப்புல. த்ரிஷா மட்டும் இல்லை, த்ரிஷாவுக்கு பதிலாக இப்போ வந்து நியூ ஆக்ட்ரஸாக இருக்காங்க, அவங்க பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து அண்ணன் நடிப்பில் எப்போவுமே மாஸ் தான். அண்ணன் எப்போவுமே மாஸ் தான். அண்ணனை ஆக்சுவலி அண்ணனுக்கு ஈக்குவலன்ட்டு அண்ணனை மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அண்ணன் தான் கெத்து.